ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறேன்னா, என் பாப்பா ஸ்கூலுக்கு போகிறா அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவள் ஸ்கூலுக்கு ஒன்றும் போகலை. ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வாசல் வர போயிட்டு ரிட்டன் வந்துடுவா. எல்லோரும் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஓகே, பாப்பா ஹாப்பி தானே நமக்கு முக்கியம். அதனால பேக் வாங்கி கொடுத்துட்டோம். ஸ்லைட்டு, குச்சி, ஜாமெட்ரி பாக்ஸ் கூட வாங்கி கொடுத்துட்டோம். ஏன் பார்த்துட்டு நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? அம்மா சைக்கிளில் தான் போவேன்னு சொல்லிகிட்டு இருக்கா. ஓகே, சைக்கிளில் தான் ஸ்கூலுக்கு போவான். ஆனால் ஸ்கூலுக்கு போக மாட்டா, வாசல் வேறு போயிட்டு வருவாள். சைக்கிள் ஓட்ட எல்லாம் தெரியாது. ஏறி உட்காந்து இறங்க மட்டும்தான் தெரியும் அவளுக்கு. ஏறி உட்காருச்செல்லாம் உட்காந்துட்டா. இனி உட்காந்துட்டு அப்படியே தான், காலெல்லாம் எத்தாது. ஸ்கூல் போகலாமா? சைக்கிளில் ஸ்கூலுக்கு போமா? ஓட்டுங்க. ஓ பாய் பட்டு. ஏ பட்டு, ஸ்கூலுக்கா போகிறீங்க? சைக்கிளில் போகிறீங்களா? எதுக்கு இறங்குற? ஸ்கூலுக்கு போகலையா? ஸ்கூலுக்கு போகலையா? நீங்கள் எங்கே போகிறீங்க? ஸ்கூலுக்கு போகிறேன்னா சொன்னீங்க. ஏ என்னடி பண்ணுற? என்ன பண்ணிகிட்ருக்க? இப்போ ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வாசல் வர போயிட்டு வந்துட்டான். கதவை அவள் தான் க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு அவளே க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கான். க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? பார்த்துமா. ஏன் அழுதுகிட்டே வரீங்க? என்னாச்சு? ஸ்கூலில் யார் அடித்தா? யாராவது அடித்தாங்களா? பாப்பாவை யார் அடித்தது? ஸ்கூலுக்கு போக மாட்டீங்களா? வாசல் வேறு போயிட்டு வர்றதுக்கே முடியலையா பாப்பாவுக்கு? தண்ணி குடிக்கிறீங்களா? பேக்கில் தண்ணி இருக்குது பாருங்க. சரி, பேக் தூக்க முடியாத கலத்தி அங்கே வச்சுருங்க. பேக்கை கலத்திரு. பார்த்துடா, தண்ணி பாட்டில் இருக்குது. அவள் தூக்குறதுக்கும் முடியாது. ஓப்பன் பண்ணு, அதை ஓப்பன் பண்ணு. அதில் தண்ணி பாட்டில் இருக்குது பாரு. அம்மா ஓப்பன் பண்ணி தரட்டுமா? பாப்பா அதில் என்ன இருக்குது? என்ன பாக்ஸ்? ஆ, ஜாமெட்ரி பாக்ஸா? முன்னாடி டஸ்டர் இருக்குது பாரு. டஸ்டர் எடுங்க, ஓப்பன் பண்ணு. குச்சி அதுக்கு உள்ளாடி தான் இருக்கு. ஓப்பன் பண்ணாமல் கீழே போட்டுட்டியா?
குச்சி வெளியில் வந்து விழுந்துருச்சு பாரு. சொல்லுங்க. இ உ ஏ ஐ ஓ ஔ அக்கு.
அம்மா அம்மா ஐ ஐ அங்கே அங்கே.
பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டஸ்டர் அப்படி தேய்க்கக்கூடாதுடா. ஸ்லைட் எடுத்து எழுதுங்க. டஸ்டரில் யாராச்சும் எழுதுவாங்களா? உள்ளாடி ஸ்லேட் இருக்கு பாருங்க. உள்ளே வைக்காதீங்க, ஸ்லேட் எடுத்து எழுதுங்க. அதில் நிற்காதுமா, அது க்ளோஸ் பண்ண முடியாது. சொன்ன கேட்க மாட்டா. அப்போ நீ வச்சு பாரு, க்ளோஸ் ஆகுதான்னு பார்ப்போம். சொன்னேன்ல க்ளோஸ் ஆகாது. க்ளோஸ் ஆகாதது. டஸ்டர் பெருசாக இருக்கு பாரு. எடுத்துரு, அதை எடுத்துரு. ஏ குச்சி சாப்பிடக்கூடாது. தண்ணி வேணுமா? எடுத்து கொடு. பேக்கில் வச்சுரு. தண்ணி களைஞ்சிரும், களையாம வைங்க. அதுலேயே அடி இருந்துச்சு தண்ணி. மறுபடியும் குடிக்கிறீங்களா? ஸ்லைட்டில் ஒன்றும் எழுதலையா? ஆ, ஸ்லேட்டில் எழுத ஆரம்பிச்சுட்டான். என்ன பண்ணுறீங்க? ஒன் போடுங்க. ஒன் ஒன் மட்டும்தான் தெரியுமா? இப்போ தான் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் பேபிஸுக்கும் இப்படி வாங்கி கொடுத்து பாருங்கள், ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒன்றரை வயசு ஆகுறது முன்னாடி எடுத்தது. அப்போவே அவள் ஏதாவது பண்ணி இப்படி எழுதிக்கிட்டே இருப்பாள். எங்கே போகிறீங்க? அதில் வச்சு எழுது. மேலே ஏறுறியா? மெதுவாக பார்த்து ஏறுங்க. உங்களுக்கு ஏற தெரியும், முயற்சி பண்ணி பாரு. ஆ ஓகே. ஏய் குச்சி சாப்பிடாத, எந்திரி. எப்படி குச்சி சாப்பிடலாம் அப்படின்னு தான் யோசிச்சுட்டே இருக்கேன். எனக்கு தெரியும், நாங்கள் எல்லாம் சின்ன வயசில் பண்ணாததா.
பார்த்து அங்கே பாரு, ஸ்லேட்டு கீழே விழுந்துச்சு. போ போய் எடுத்துட்ட, ஸ்லேட் எடுத்துட்ட. மேலே வே, மெதுவாக பார்த்து விழுந்துருவேன். பார்த்துமா, பார்த்து ஏறுங்க மெதுவா. ஸ்லைட்டில் எழுதலையா? அந்த பக்கம் பார்த்து குச்சி சாப்பிட்டா எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
உங்கள் பேபிஸு தான் இப்படி ஸ்லைட்டு, குச்சி, டஸ்டர் எல்லாம் வாங்கி கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கே இது என்ன அப்படின்னு நம்ம ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தா போதும், அவங்களே அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாங்களும் அப்படி தான், ஓகே பண்ணுவாளா அவளுக்கு தெரியுமா அப்படின்னு நினச்சி தான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் ஒரு வாட்டி நாங்கள் அப்படி பண்ணுறத பார்த்தே அப்புறம் எங்ககிட்ட தரமாட்டாள், அவளே எடுத்து அவளே எழுதிடுவாள். ஆனால் அப்பப்போ பார்த்துட்டு குச்சை மட்டும் சாப்பிட்றதுக்கு போயிட்டே இருப்பாள். அவளை பக்கத்துலேருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கணும், இல்லைன்னா குச்சி சாப்பிட்ருவா. அதனால் பக்கத்துலேயே நான் இருந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அவள் என்ன எழுதுறா, சாப்பிட்றாளா குச்சை அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன். நீங்களும் நோட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.